அண்ணா ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, நல்லா இருக்கீங்களா?
தம்பி வணக்கம். ஆமா தம்பி, நல்லா இருக்கேன் தம்பி, சிறப்பா இருக்க.
தெரியுதுண்ணே. என்ன வெள்ளை சட்டையா போனீங்க, இப்போ சிவப்பு சட்டையில வந்திருக்கீங்க?
ரத்த கலரி தெரிஞ்சு போச்சா?
ஓ, என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா?
ஆஹ் பூரா எல்லாருக்கும் அப்படிதான் தெரியுது. இதுல இருந்து என்ன தெரியுது?
நீங்க தான் சொல்லணும்.
ஆஹ் இப்பதான் நான் raayan பார்த்துட்டு வந்தேன்.
ஓ ஓ,
அதான் உனக்கு பூரா ரத்த கலரியா தெரியுது.
அதான் என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுது போல இருக்கு.
கண்ணை நல்லா கழுவுடா, கழுவிட்டு லென்ஸ்ல அலசிட்டு ஆசிட்ல முக்கி எடுத்து மாட்டு.
அதான் அதுக்கப்புறம் தான்
ஏன்னா தமிழ் சினிமா போற போக்கு அந்த லட்சணத்துல இருக்கு. சரி, முதல்ல நம்ம வந்து raayan என்ன கதை சொல்லுது, நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட?
எனக்கு நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், மொதல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நான் சொல்லிடுறேன், செகண்ட் ஹாஃப்ல நீங்க எடுத்துக்கோங்க.
ஆஹ் சரி ரைட் வா.
பாஷா படத்தை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
சரி ரைட்டு. அப்புறம்
அவ்வளவுதான், நான் review சொல்லி முடிச்சுட்டேன்.
ஏய், நீ ஏதோ பெருசா பேசுவ நினைச்சேன்டா நானு.
வழக்கமான இது.
ஒத்த வார்த்தையில எவ்வளவு செலவு பண்ணி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க, ஒத்த வார்த்தையில பாட்ஷாவை பாத்துக்கன்ட்ட.
நானும் நானும் அப்படித்தானே நினைச்சு போனேன். சரி, dhanushோட ஐம்பதாவது படம், dhanushோட டைரக்ஷனு, Sun Pictures, A R Rahman, இந்த எல்லா கனவும் சேர்த்து தான் போனேன்.
ஆ ah ஆ ஆ ஆ வில்லு பாட்டுல சொல்லுவாங்கல்ல பின்னாடியே, அப்படித்தான் நானும் பாடணும்னு நினைச்சேன்.
ஆனா பாஷா போட்டாங்க.
ஒண்ணுமே இல்லடா, பின்பாட்டு பாட கூட ஆள் இல்லாம போச்சு.
அதான் நம்ம சொன்ன மாதிரிதான், இதையாடா நைட்டு பூரா உட்காந்து ஒட்டிட்டு இருந்தீங்கிற கதையா.
நான் ஆக்சுவலா எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு ஒரு பல்ஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்கல்ல.
ம்
இப்போ சமீபத்திய தமிழ் சினிமா raayan முன்னாடி சில வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா வன்முறை அதிகமா கொடுத்துட்டோம், ரத்தம் தெறிக்க விட்டோம்னா அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆயிடும், காசு அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசு இல்லாதவன் அந்த மாதிரி வேலை பார்த்தா பரவாயில்லன்னு சொல்லலாம்.
ஹிட் ஆயிடும் அப்படின்னு ஒரு ஆ ம்
அதுவே தப்பு. ஆக்சுவலா சன் பிக்சர்ஸ்க்கு என்ன பணமா இல்ல, அவங்க ஆட்சி அதிகாரத்திலயும் இருக்காங்க, சினிமாவிலையும் ஆதிக்கம் செலுத்துறாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு படத்தை கொடுத்து பணம் சம்பாதிக்கணும்னு அவங்களுக்கு என்ன என்ன தலையெழுத்து?
இல்ல, தொடர்ச்சியா நல்ல நல்ல படம்லாம் கொடுத்துட்டு வராங்க.
முதல் முறை ஏ சர்டிபிகேட் வாங்குச்சுன்னு உடனே எனக்கெல்லாம் அப்பவே ஒரு பல்ஸ் எகிர ஆரம்பிச்சிருச்சு, பதட்டம் ஆயிடுச்சு, என்னடா பண்ணி வச்சிருக்கானுங்க.
ம் ம்
அப்புறம் தான் தெரியுது நம்ம பரவ முனியம்மா சொன்ன கதையாகி போச்சு. ஏன்டா இந்த கருமத்தையாடா ராத்திரி பூரா ஓட்டுனீங்கன்ற மாதிரி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி ஒரு லைன் எடுத்துட்டு அந்த லைன்ல எங்க என்ன சொல்ல வராங்கன்னு கடைசி வரைக்கும் நம்மளும் ஏதோ சொல்ல போறாங்க போல இருக்கு, நம்ம ஏதோ. ஏன்னா அந்த டீசர்ல ஒரு விஷயத்த சொல்லி தொலைச்சிட்டாங்க, ஒரு மாதிரி ஒரு எமோஷனலை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் போர்ஷன் போட்டு ஒரு மாதிரி ஒரு நம்ம ஏஆர் ரஹ்மான் கிட்ட சொல்லி ட்ரிகர் பண்ணி நம்ம ஆடியன்ஸை வந்து பல்ஸ் பாக்குற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருந்தார் இல்லையா?
ம் ட்ரிகர் பண்ணி வச்சிருந்தாரு ஒரு அளவுக்கு. ம்
அப்படி ஏதோ ஒரு சொல்ல போறாரு போல இருக்கு. ஏன்னா பவர் பாண்டியில அப்படிலாம் ஒரு பெரிய விஷயத்த dhanush ஒரு டைரக்டரா தன்னை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தார்ல, ரொம்ப அழகா இருந்தது.
ஒரு நல்ல லவ்ஸ் நல்லா பண்ணியிருந்தாரு.
அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் அவ்வளவு நல்லா இருந்தது.
ம்
கரண்ட்ல நம்ம ராஜ்கிரனுடைய அந்த மேனரிசமும் அந்த கதைக்கு அவ்வளவு அழகா அற்புதமா இருந்துச்சு.
ம்
சே, எங்கடா இருந்தா இவ்வளவு நாளா இந்த டைரக்டரு?
கண்டிப்பா.
dhanush நல்லா நடிப்பா, நம்ம நிறைய பார்த்துட்டோம், ஏகப்பட்ட படங்கள்ல பார்த்துட்டோம்.
ஆமா ஆமா, அசுரனே ஆச்சு.
நல்லா ஒரு அரக்க நடிகன் கூட நம்ம சொல்லலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது.
ம்.
ஆனா இதுல நானே இயக்கம் நானே நடிப்பு அப்படின்னு போது தான் பயங்கர கொலாப்ஸ் ஆகி ராயன்னு பேர் வைக்கும் போது நிச்சயமா அது ஏற்கனவே வட சென்னையில பயங்கரமா அந்த மக்கள் வெறி கொண்டு இருக்காங்க.
டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. ம், ம்.
ஏன்டா எப்படா எங்களை இவ்வளவு கேவலமா காட்டுவீங்கன்னு சொல்லி திருப்பி நான் அதே மாதிரியான ஒரு விஷயம்.
திரும்பவும் ஒரு நார்த் மெட்ராஸ் ஸ்டோரி.
அதுவும் பாத்தீங்கன்னா உனக்கு வந்து வன்முறை கல்ச்சர்ல கூட ரத்த சம்பந்தமா இருக்கிறவன் குழந்தைங்களா தூக்கிட்டு வந்து வளர்க்குறாயா, அது எப்படி அவனுக்கு வந்து ஒரு வில்லத்தனமா போய் அண்ணனியா அந்த மாதிரி பண்ணுவானுங்கன்ற மாதிரி என்ன லைன் அது, என்ன கேவலமான லைன் அது, எனக்கு புரியவே இல்லை அந்த கான்செப்ட். இதை எப்படி வந்து கொண்டாட முடியும்?
ஒஸ்டான கான்செப்ட். ம்.
இது எப்படி வந்து ஆடியன்ஸ்க்கு என்ன, அதாவது ஒரு படம்னா எல்லா ஜானருக்கும் வேணும், எல்லா ஆடியன்ஸ்க்கும் அந்த படம் வந்து போய் சேரணும், அப்பதான் அது கொண்டாட முடியும்.
போய் சேரணும்.
ஏ சர்டிஃபிகேட் படமே குடும்பத்தோட வந்து கொண்டாடுவாங்க சில படங்கள்லாம்.
ம், ம்.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் இருக்கும், அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு ஊறுகாய் மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த ஊறுகாயே சோறு மாதிரி போட்டு சோத்தை தேடினா காணோம், அங்கேயுமே சோறுன்னு சொல்றது கதை, தேடி தேடி பாக்குறோம் எங்கிட்டும் காணோம்.
ம். கதை. ஊறுகாக்குள்ள மறைஞ்சிருச்சு.
சரி தம்பி, இது வந்து raayan வந்து ரத்த கலரியா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா.
ஆனா இதுல ஒரு ரெண்டு மூணு பாசிட்டிவான விஷயமும் இருக்கு, அதையும் நம்ம வந்து சொல்லாம போனோம்னா தப்பாயிடும்.
இல்ல, இதுல வந்து dhanush வந்து ஒரு மேக்கரா வந்து ஒரு நல்ல ஒரு இதா கொடுத்திருக்காரு. நல்ல மேக்கிங் விஷயத்துல நல்லாவே கவனம் செலுத்திருக்காரு. அந்த விஷயத்துல எல்லாம் ரொம்பவே பாராட்டலாம். ஸ்டோரி லைன்ல தான் ரொம்ப ரொம்ப வீக்கா இல்ல.
ஸ்டோரியே இல்ல தம்பி, லைன் எல்லாம் தேடாத, ஸ்டோரியே இல்ல, திரைக்கதை சுத்தம் மோசம்.
ஆஹ் ஸ்டோரியே கிடையாது. இந்த கதையை தான் தூக்கிட்டு ரெண்டு மூணு தயாரிப்பாளர்கிட்ட எல்லாம் போனாரு.
ஆமா, பெரிய பைனான்சியர் இருக்காருல்ல, அவர்கிட்ட கூட போய் இந்த கதையை சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவர் சொல்லிட்டாராம், தம்பி அப்படியே நீ கிளம்பிரு, வந்தியா ஒரு டீ சாப்பிட்டியா கிளம்பிட்டாருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம்.
அவர் தப்பிச்சிட்டாரு.
அவர் இப்ப செலக்டிவா தானே படம் பண்றாரு, ஃபைனான்ஸ் பண்றதை நிறுத்திட்டாரு தம்பி அவரு.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
என்ன இந்த தியேட்டர் கீட்டர்லாம் வச்சுட்டாரு இல்லையா, உடனே அவர் பார்த்தாரு, இனிமே நம்ம வந்து படம் நல்ல படமா பண்ணுவோம், அந்த படத்துக்கு நம்மளே வந்து ப்ரொடியூசரா மாறிடுவோம்.
ம். ம்.
ஏன்னா அவங்க மகள் பேர்ல தான் நிறைய படங்கள்லாம் எடுக்கிறாரு, ரைட்டா?
கண்டிப்பா.
அவர்கிட்ட தான் முதல்ல இந்த கதை போயிருக்கு. இந்த கதை அவர் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே இன்னொருத்தர் டேட் வச்சிருக்காரு, dhanush டேட்டு, பிரபலமான தயாரிப்பாளர்.
ஆ.
அவர்கிட்டயே என்கிட்டயே ஒரு கதை இருக்கு, நானே டைரக்ட் பண்றேன்னு சொல்லும் போது, இல்ல தம்பி நான் ஒரு கதை வச்சிருக்கேன், அதை நீ டைரக்ட் பண்ணி கொடுத்தா போதும், நீ டைரக்டராலாம் வேணாம், நடிக்க மட்டும் வந்தா போதும்னு அவர் சொல்லிட்டாரு. அந்த பெரிய தயாரிப்பாளர், எப்பவுமே வில்லுடை வேந்தன்.
இவங்கெல்லாம் அதானே, இவங்கெல்லாம் ரிஜெக்ட் பண்ணும்போதே தெரிய வேண்டாமா அந்த கதை போகுமா போகாதான்னு. சன் பிக்சர்ஸ் அதுலயாவது கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாம்.
இல்ல அவங்க ரொம்ப அதீத நம்பிக்கையில என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஏற்கனவே பவர் பாண்டின்னு ஒரு படம் பண்ணிருக்காரு இவர், அந்த அடிப்படையில இவர்கிட்ட இருக்கிற கதை ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ம். ம், ம்.
ஆஹ் இப்போ வந்து வயலன்ஸ் வந்து எல்லா இடங்களையும் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ஏதோ போற போக்குல வயலன்ஸ் சொல்லியிருப்பாரு, அது உள்ள ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஷ்பேக் இருக்கும்.
இருக்கு, இருக்கு, இருக்கு. ம்.
நம்ம கூட அப்படித்தானப்பா அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டை நம்பித்தானப்பா ஏமாந்து போனோம்.
நம்பிதான் போனோம். ஓ, நம்பினா ஏ ஆர் ரஹ்மானோட அந்த ஒரு ரெண்டு வரிக்காகவே போனாங்க.
ரெண்டு வரி, ஆஹ் அந்த வரி தான் நம்மளை இழுத்துட்டு போச்சு பயங்கரமா.
அது இழுத்துட்டு போச்சு. ஆனா போன இடத்துல சில
முதல் ஓப்பனிங்லயே ஓப்பனிங்லயே வந்து எந்த சினிமா எந்த சினிமா எடுத்தாலும் அந்த சினிமாவுடைய ஓப்பனிங்ல தொடங்குற விஷயத்துக்கு ஒரு லீடு முடிக்கிறது கொடுக்கணும். அப்பா அம்மா என்ன ஆனாங்கன்ற விஷயத்தை அங்கேயே தொங்கல்ல விட்டுட்டு தூக்குல தொங்க விட்டாரு போல இருக்கு. இந்த படம் முழுக்க அங்கதானே தொங்க விட்டுட்டு இருக்காங்க யாரை பார்த்தாலும்.
ஆமா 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 ஆமா.
நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி இங்கிலீஷ் படத்துல வரும் பாதி மாதிரிலாம் எங்க பார்த்தாலும் அங்கங்க பாதி பாதியா விட்டு போயிட்டே இருப்பாங்க.
அங்கங்க விட்டு விட்டு போயிடுவாங்க.
ஆனா வேற வேற ஜம்ப் ஆகி போயிட்டு இருக்கும், நீங்க கவனிக்க மாட்டீங்க அதை.
ம் ம்.
அப்ப படம் பார்த்து முடிச்ச பிறகு ஏடா அது போச்சு, அது எங்க போச்சு, ஏடா இது போச்சு எங்க போச்சுன்னு தேடிட்டே திரிவீங்க. அதுக்குள்ள படம் முடிஞ்சிடும்.
அந்த மாதிரிதான் இதுலயும் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. இப்ப அந்த தியேட்டர் விஷயத்துலாம் போயிருக்காரு போல இருக்கு. ஜம்ப் பண்ணி எகிரி குச்சி ஓடி இருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி.
எகிரி
யாரு? dhanush.
என்னைய விட்டுருங்கடான்ட்டு.
அதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த நம்ம தம்பியா ரெண்டு பேர் வராங்கல்ல, அந்த ரெண்டு பேர்ல ஆஹ் சந்தீப்புக்கு வந்து இவ்வளவு பயங்கரமா வெயிட்டேஜை கொடுத்து அவனை ஒரு பெரிய ஆள் மாதிரி காமிச்சிருக்கிறதுல அவனுக்கு பயங்கர பிளஸ் சந்தீப்புக்கு.
ம். சந்தீப்பும் காளிதாஸ். ம் ம். சரி, ஒரு காளிதாஸ்
அதே மாதிரி காளிதாஸ். பட் காளிதாஸோடைய கேரக்டரை ஏதோ ஒரு மாறும் அப்படின்னு நம்மளும் அதை ரொம்ப எதிர்பார்த்தோம். சந்தீப் முதல்ல வந்து ஆஹ் சந்தீப் முதல்ல வில்லன் ஆக்கிட்டாங்க.
பிளாட்டா இருக்குது. காளிதாஸ் அது.
அதனால நமக்கு ஒன்றும் பெருசா தெரியல, அந்த பாதிப்பு இல்லை.
ம்.
இன்னொரு விஷயம், இப்ப கதை எடுக்கிற எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லா கசமுசா கன்றாவியும் பண்ணிட்டு அப்புறம் இந்த ரத்தத்துல பிறந்த குழந்தை எனக்கு வேணான்னு சொல்லி தூக்கி கொடுக்குற மாதிரி என்ன டைலாக், என்ன திரைக்கதை, என்ன கன்றாவி இது
அடுத்ததா தங்கச்சின்னு துஷாரா.
ஒரு கேரக்டர்
அவங்க கேரக்டர் நல்லா பண்ணிருக்காங்க. ஆனா அந்த ஒத்த கம்பை எவ்வளவு நேரமா வெட்டிக்கிட்டு இருப்பேங்கிற மாதிரி
இல்ல. அதுக்கு தான் தம்பி ஒரு லீடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அங்க ஒத்த கம்பை வெட்டிட்டு இருக்கும்போது தான் ஒத்த காலை வெட்டி எடுக்கிறாங்கல்ல. இப்ப பெண்களுக்கும் வயலன்ஸை வந்து ஊட்டிட்டாங்க.
தயாராகிட்டு இருக்காங்களோ ம- மரத்தை வெட்டி வெட்டி.
ஆமா, இப்ப பாரு, இப்ப சமீபத்துல ஏன் இந்த ஆதகமா பேசிட்டு இருக்கோம்னா, இது விமர்சனமா எடுத்துக்கிட்டாலும் சரி இல்லைனாலும் இனிமே வரக்கூடியவங்களாவது சினிமா எடுக்கிறவங்க நீங்க வந்து அதை ஊர்கா மாதிரி சொல்லுங்க. வன்முறை இல்லாம இல்லை, எல்லா இடங்களையும் இருக்கு, உலகம் முழுக்க வன்முறை இருக்குதான் செய்யுது.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நீங்க அதை திரும்ப திரும்ப பதிவு பண்ணும்போது அதை ஃபாலோ பண்ணி எடுக்க ஆரம்பி நூறாவது நாள்ல ஆரம்பிச்சு சினிமாவை பார்த்து பார்த்து பல கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
இல்ல இவ்வளோ வன்முறையான இது இவ்வளோ ரத்தம் கலந்த வன்முறை தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த படத்துக்கு இது அவசியம் இல்லாத ஒரு விஷயமா போச்சு.
அவசியம் இல்லாதான். உண்மைதான் உண்மைதான்.
இதை எப்படி அவங்க அலோ பண்ணி பண்ணாங்கன்றதான் நமக்கு புரியவே இல்லை. ரொம்ப பேலன்ஸ் பண்ணியிருக்காரு ஏ ரஹ்மான். பல இடங்கள்ல அவர் தான் அந்த கதையை வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு பயங்கர முயற்சி எடுக்கிறாரு.
ம்
ஆஹ் என்ன சொன்னாலும் தம்பி படத்தோட ஃபுல் லைனையும் எப்படி நம்பி சன் பிக்சர்ஸ் ஒத்துக்கிட்டாங்கன்றதான் விளங்கவே இல்லை.
ம்.
ஏன்னா ஆட்சி அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு, சினிமாவில ஆதிக்கம் செலுத்துறாங்க.
ஆமா
இப்படி எல்லாம் பண்ணும்போது மக்களுக்காக விஷயத்தை பேசக்கூடிய இடம் அவங்களே இந்த மாதிரி சகட்டு மேனிக்கு அடிச்சு கொல்ற இடத்துல காவல்துறை மருந்து கூட வரமாட்டேங்குது. அப்புறம் அவரே சொல்றாரு, நான் உனக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறேன், உனக்கு ஒரு டெஸ்ட் கொடுக்குறேன்ட்டு.
ஆமா.
நம்ம பிரகாஷ் ராஜ் பாவம் போல இருக்காரு. என்ன இந்த படத்துல
ரொம்ப அப்ராணியா இருக்காரு ஓ, மேபி ஹை அபிஷியல் வந்து அப்படிதான் இருப்பாங்க போல இருக்குன்னு நினைக்க தோணுது.
எப்படி இருந்தாலும் இது வந்து அவர்களை ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
ரொம்ப நான் ரசிச்ச ஒரு கேரக்டர் என்ன தெரியுமா தம்பி, நம்ம saravanan கேரக்டர்.
saravanan செட்டில்டா பண்ணிட்டு போயிட்டாரு.
ரொம்ப அழகா அழகா சும்மா வந்தாலும் அப்படியே வந்துட்டு அப்படியே அழகா அந்த கேரக்டரை இன்னும் வெயிட்டேஜ் ஏத்தி இருந்தாங்கன்னா
நம்ம dhanush இன் raayan சொல்றது போல saravanan இன் raayan அப்படின்னு சொல்லலாம்.
இது நல்லா இருக்கே.
இது நல்லா இருக்கு தம்பி.
கொஞ்ச நேரம் வந்தாலும் அவரோட போர்ஷன் வந்து வெயிட்டா அந்த டயலாக் டெலிவரி ஆகட்டும்.
இரிட்டேட்டிங்கான கேரக்டர் எதுன்னா எனக்கு sj Surya கேரக்டர். அது வந்து காமெடியா வில்லத்தனமா ஒத்துக்கவே முடியல.
இல்ல வில்லத்தனமா.
அதை
இல்ல வழக்கமா இப்போ வரிசையா ஒரு படங்கள்லாம் வந்து மாநாடுல இருந்து ஒரு நல்லாவே ரசிக்க ஆரம்பிச்சோம். ஆனா இந்த படத்துல அந்த இந்த ஃபுல் வெயிட்டேஜை தாங்குற அளவுக்கு அவர்கிட்ட சக்தியே இல்லை.
அவர்கிட்ட சரக்கு இருக்குமா, வாங்குற தெம்பு டைரக்டர்கிட்ட இல்ல.
தெரியல. ஆ
ஏன்னா இவரே நடிகரா இருக்காரா, எந்த இடத்துலயும் நம்மளை விட அவர் எங்கேயும் போய் ஸ்கோர் அடிச்சிடக்கூடாதுன்றதுல dhanush வந்து ரொம்ப ஷெட்ல அவரை வந்து அப்படியே கொஞ்சம் தலை எந்திரிக்கும் போதெல்லாம் அடக்கிட்டே இருக்காரு போல இருக்கு.
ம் தெளிவா இருந்திருக்காரு.
சோ அதுல நல்லா தெளிவா.
எங்க இருந்தாலும் நான் தான் மெயினா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, புகை மண்டலமா இருக்கியா, அதுல வர்றதுக்கு கூட raayan தான் பெருசா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அங்கதான் படம்.
எப்பவுமே வில்லன் எவ்வளவு தூரம் உயர்றானோ அப்பதான் ஹீரோவுக்கான வெயிட்டேஜ் வந்து அதிகமா இருக்கும்.
ஆமா, வில்லனை நீங்க தூக்கி வச்சு போட்டீங்கன்னா தான் கரெக்டா வரும்.
போட்டு ஆ கரெக்ட்,
நீங்க இந்த இடத்துல வில்லனே இல்லையே. நீங்க saravanan கேரக்டரை வந்து அழகா கொண்டு போறீங்க, அது அப்படியே எடுத்துட்டு போயிருந்தா கூட பெருசா இருந்திருக்கும்.
தாறுமாறா இருந்திருக்கும்.
அப்புறம் பாத்தீங்கன்னா வரலட்சுமி, ஆனா அந்த கேரக்டர் நல்லா பண்ணிருக்காங்க. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான், சாப்பிடுற இடமா இருக்கட்டும், சிரிக்கிற இடமா இருக்கட்டும், கரெக்டா அது வந்து அவங்களுக்கு போயிடுச்சு. மேபி
அபர்ணா பாலமுரளி அவங்களோட கேரக்டர்
நல்ல நடிகை, பிரமாதமான நடிகை. ஏன்னா அவங்க ஏன் அப்படி அந்த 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 கேரக்டர் எனக்கு பொருத்தி பார்க்கவே முடியல, ரொம்ப மோசமான ஒரு விஷயம்.
பொருத்தி பார்க்க முடியல. செல்வராகவன் ஒரு நைஸ் ஒரு செட்டில் அந்த கேரக்டருக்கு.
ஷெட்லான கேரக்டர். ஆனா செல்வராகவனுடைய அந்த தாக்கம் இதுல இருக்குமா? புதுப்பேட்டை இல்ல, புதுப்பேட்டையிலயும் இதே மாதிரிதான், எங்க பார்த்தாலும் கேங் வாரா அது இதுன்னு பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கோம். அதுல கொஞ்சம் கூட மாறாம இருக்கு. நான் என்ன நினைச்சேன்னா ரிவெஞ்ச் எடுப்பாரு போல இருக்கு. ஏன்னா அவரு தான் ஆரம்பத்துல அந்த ஏரியால தாதா மாதிரி இருக்காரு. இந்த சின்ன பசங்களை வர வர அவர் தான் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாரு.
ம். இல்ல எப்பவுமே தான் குடும்பத்துக்காக மேல வந்து நின்னவன் தான் குடும்பத்தை எதிர்க்கிறவன போட்டு தள்ளுற இதுதான் இதுதான் இயல்பா இருக்கிற விஷயமே.
இயல்பா இருக்கிற விஷயம்.
ஆனா இதுக்குள்ள குடும்பத்துக்குள்ளே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதையே திரும்ப வெளியில
இல்ல நிறைய கதைகள் இருக்குமா. அண்ணன் வந்து இப்ப நீங்க ரஜினிகாந்த் படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தம்பியை வந்து வில்ல கடத்திட்டு போயிடுறது, தம்பி தம்பிகிட்ட ட்விஸ்ட் பண்ணி கூட்டு போறது, ஏகப்பட்ட விஷயம்.
ம்
படிக்காதவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படித்தான் மாறி எல்லாம் போயிருக்கோம்.
ஆமா ஆமா,
ஆனா கூட இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டோட்டலா மாத்தி நம்ம ட்விஸ்ட் இருக்கும் ட்விஸ்ட் இருக்கும்னு நினைச்சிருந்தோம்ல, அங்கதான் வச்சிருக்காங்க ஒரு ட்விஸ்ட்.
அது
எதிர்பார்க்காதீங்க, எந்த ட்விஸ்டும் கிடையாது படத்துல. சரி, ஓகே. நம்ம வந்து ஆடியன்ஸ் பார்ட்ல தியேட்டர்ல உட்காந்து பார்த்ததுனால ஆடியன்ஸ் என்ன கமெண்ட் அடிச்சாங்கன்னு நமக்கு தெரிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பெருசா கமெண்ட் வரல. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்ச உடனே கமெண்ட் வந்து அள்ளி தெளிச்சுட்டாங்க.
ஒவ்வொரு சீனுக்கும் கமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு.
அந்த கமெண்ட் எல்லாம் பயங்கர என்னடா குடும்பம் இதுன்ற ரேஞ்சில கமெண்ட் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப சங்கடமான விஷயம். ஐம்பது பிப்டி பார்ப்போம் என்ன க போயிட்டு இருக்குன்னு. இது அள்ளி விடுற கலெக்ஷன் எல்லாம் எடுபடாது.
பெருசா இல்ல ரேட்டு.
அடுத்த வாரத்துக்கு லைன் அப்ல வர படங்கள் தயாராயிடுவாங்கன்னு நினைக்கிறோம் நம்ம.
ஆமா, இனிமே சீக்கிரமா அடுத்த வாரத்துல வர படங்கள்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ல வர ஆரம்பிச்சிருவாங்க. வரிசையா படங்கள்லாம் இறங்க ஆரம்பிச்சிரும். ஆஹ் ராயனுக்கு வந்து
இதுல ஒண்ணு விஷயத்த மட்டும் சொல்லணும் தம்பி, ராயனோட சேர்ந்து ஒரு படம் வந்திருக்கு, ஒரு இங்கிலீஷ் படம், ஹாலிவுட் படம் ஒண்ணு.
டெட்பூல்
ஆமா, எனக்கு தெரிஞ்சு அப்படியே தெரிச்சு ஓடுறவங்க அங்கிட்டு போய் செட்டில் ஆயிடுவாங்க போல இருக்கு. அப்படி இருக்கு, உளுந்து உளுந்து சிரிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பா நடக்கும்.
ஆஹ் பாப்பா என்ன நடக்குது, நம்ம பாப்பா என்ன நடக்குது.
அதுதான் நடக்க போகுது. நம்ம தான் ரெண்டு படத்தையும் பார்த்துட்டோமே, அதனால நம்மளுக்கு ரிசல்ட் தெரியுது. ஓகே,
மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.